Welcome friends, maashaa designs இன்றைக்கி ஒரு முக்கியமான டிப்ஸ் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். இந்த டிப்ஸ் எல்லாமே முக்கிய ஒரு பிளேலிஸ்ட்டில் போட்டு வச்சுருக்கேன். சேனலில் போய் நீங்கள் பார்க்கலாம். கூடை டிப்ஸ் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் அந்த வீடியோஸ் எல்லாமே இருக்குது. இன்றைக்கும் ஒரு முக்கியமான டிப்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாம். போச்சுன்னா இப்போ சைடில் இந்த மாதிரி பிஞ்சு போச்சுன்னா எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்ப்போம். புது கூடையிலையும் சில சமயங்களில் நம்ம உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி ஒயர் சொருகுவோம் பார்த்தீங்களா, அந்த டைமில் இந்த மாதிரி நாட்ஸ்லாம் இந்த பகுதியில் பட்டு கத்திரி பட்டு இந்த இடத்துல நம்ம சிசர் வச்சு கட் பண்ணும்போது கட் ஆகிடுது நிறைய பேருக்கு. அதெல்லாம் என்கிட்ட கேட்டிருந்தாங்க கமெண்ட்டில், ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அது போக 2-3 பேர் தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதனால நான் இந்த வீடியோவை போடுறேன். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்ம பைக்கில் போகும்போதும் சில பேருக்கு இந்த சைடில் எல்லாம் இந்த சைலன்சர் பட்டு இந்த இடத்துல எல்லாம் கொஞ்சம் கேப் மாதிரி விழுந்துடும். இது எல்லாமே அப்படியே இழகிரும். அந்த இடத்துலையும் எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இதே மெத்தட் தான் நீங்கள் இந்த மாதிரி கீழ்ப்பக்கம் இந்த கார்னரில் போடுறது, இந்த மாதிரி எங்கே நம்ம கூடையில் பிஞ்சு போனாலும் நம்ம சரி பண்ணிக்கலாம். இப்போ நான் உதாரணத்துக்கு இங்கே காமிக்கிறேன். இப்போ இதில் 2 நாட் பிஞ்சு போச்சுன்னு வைங்க. நான் இதை வந்து கட் பண்ணி விட்டு தான் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக. இதில் 2 நாட் போயிருக்கு. இங்கே 2 நாட் போகும்போது இந்த மேலே உள்ள நாட்டும் போயிடும். இப்போ அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது வேறு கலர் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் சேம் கலரே எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் வேறு கலரில் ஒயிட் கலர் எடுக்கணும். நான் க்ரீன் கலரில் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒயிட் கலரில் எடுக்கிறது தான் நல்லது. அந்த இதே கலரில் எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். நான் போட்டு காமிக்கிறதுக்காக வேறு கலர் காமிக்கிறேன். இப்படி நம்ம நார்மலாக ஒயர் இப்படி உள்ளே சொருகிக்கணும். இப்படி சொருகிக்கோங்க. அதே மாதிரி இதுலேயும் இந்த ஒயர் எப்படி சொருகணுமோ அதே மாதிரி இதுலேயும் சொருகிக்கணும். இப்போ டேர்ன் பண்ணி உள்ளுக்குள்ளே சொருகணும். இதில் நம்ம 2 ஒயர் சொருகிட்டோம். அதுக்கடுத்து இந்த இடத்துலையும் நம்ம ஒரு ஒயர் சொருகணும். எந்த இடத்துல நமக்கு நாட்டில் பிஞ்சு போயிருக்கோ அந்த இடத்துல நம்ம இப்படி 2 ஒயர் சொருகிட்டோம். அதே மாதிரி இப்போ நம்ம போடுறதுக்கு இந்த 2 பக்கமும் போயிருக்கு பார்த்தீங்களா, இந்த இடத்துல கீழ் பக்கத்தில் நம்ம ஒரு ஒயர் இதே மாதிரி நீளமான ஒரு ஒயரை சொருகிக்கணும். இந்த நாட்குள்ளே சொருகிட்டு அதே மாதிரி தான் இது எந்த டிசைன் கூடைக்குனாலும் இது பொருந்தும். இப்போ எடுத்து இந்த ஹோல்குள்ளே சொருகணும். இதுக்குள்ளே சொருகிட்டு நம்ம வெளியே இழுத்துடணும். இப்போ நம்ம ஒயர் எல்லாமே சேர்த்து வச்சிட்டோம். இதுக்கடுத்து நம்ம நாட் போட வேண்டியதான். ஒரு நாட் அப்படிங்க போய் சின்ன ஒயர் எடுத்திருக்கேன். இதுவே ஒரு 2 அல்லது 3 4 நாட் போயிடுச்சு அப்படின்னா நல்லா பெரிய ஒயராக எடுத்துக்கோங்க. இவ்வளவுதான் போயிருக்குன்னா நீங்கள் ஒரு 3 மடங்கு அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இப்போ நாட் போடலாம்.
இந்த ஒயரையும் சேர்த்து வச்சே தான் போடணும். வச்சு போட்டாச்சு. இந்த ஒயரை நம்ம உள் பக்கமாக சொருகி விட்டுறணும். ஒரு ஒயரை நம்ம சேர்த்து வச்சு போட்டுருவோம். ஒரு ஒயரை இந்த ஒயர் வருது பார்த்திங்களா, இதை இப்படி உள் பக்கமாக சொருகி விட்டுறணும். இப்படி சொருகி விட்டிங்கன்னா அது வெளியே வராது. சொருகி விட்டுருக்க பாருங்க. நம்ம இப்போ ஒரு நாட் போட்டுட்டோம். போட்டதுக்கு அப்புறமா இதில் தான் நமக்கு கட்டாயிருக்கு, ஒரு நாட் தான் போயிருக்கு, அதனால இதில் சொருகி விட்டுடலாம். இந்த கட்டான ஒயர் இருக்கு பார்த்தீங்களா, அதை உள் பக்கமாக சொருகி விட்டுறணும். இப்போ நான் க்ரீன் கலர் போட்டிருக்கறதுனால உங்களுக்கு வித்தியாசமாக தெரியுது. இதுவே நீங்கள் அதே கலரில் இப்போ ஒயிட் கலரில் தான் நமக்கு பிஞ்சு போச்சுன்னா ஒயிட் கலர்லேயே போட்டிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல கொண்டு வந்து ஃபினிஷ் பண்ணிடணும். இதுக்கு அடுத்த நாட் நம்ம போடும்போது இந்த நாட்டுக்கு பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு ஒரு நாட் போட்டு ஜாயின் பண்ணி முடிச்சிட்டோம். இந்த இடத்த நம்ம சரி பண்ணியாச்சு. இப்போ அடுத்த நாட் போடும்போது இந்த ஒயர் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஒயரை இப்படி வச்சுட்டு நம்ம இப்படி சுற்றும் போது இப்படி சேர்த்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு முடிஞ்சால் இது கூட சேர்த்து போடுங்க, இப்படி சேர்த்து போடுங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் ஒருவேளை ஒயர் ரொம்ப கட்டையாச்சுன்னா இதை விட்டுட்டு உள் பக்கமாக இந்த இருக்கு பாருங்க, இதை இப்படி உள் பக்கமாக கொண்டு வந்து இப்படி உள்ளே சொருகி விட்டுடலாம். ரெண்டு வழி இருக்குது. ஒன்று நம்ம இந்த நாட்டோட சேர்த்து போடணும், அப்படி இல்லைன்னா இந்த ஒயரை மட்டும் நம்ம உள் பக்கமாக சொருகி விட்டுறணும். ஒருவேளை ரொம்ப நாட் கட்டையாக இருந்தது, அந்த ஒயர் கட்டையாக இருந்ததுன்னா நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டு மெத்தட் இருக்குது, ரெண்டையுமே நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஒயரை இது கூட சேர்த்தும் போடலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் இல்லை சேர்த்து போட முடியல அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் அழகாக என்ன செய்யலாம், உள் பக்கமாக சொருகி விட்டுடலாம். இப்போ இந்த நாட் போட்டதுக்கப்புறமா இந்த ஒயரை இதில் சொருகி விட்டுறணும். இப்படி சொருகி விட்டுட்டு இந்த சின்ன ஒயரை இப்படி உள் பக்கமாக கொண்டு வந்து இதை இப்படி உள் பக்கமாக கொண்டு வந்து உள்ளே சொருகி விட்டுறணும். இப்போ இதையும் என்ன செய்யணும், இப்படி ஒரு சுற்று சுற்று கொண்டாந்து இதே மாதிரி ஃபினிஷ் பண்ணிடணும். இந்த ஒயரை எல்லாம் நம்ம என்ன செய்யணும், இது கூட இப்படி ஜாயின் பண்ணி விட்டுறணும்.
உங்களுக்கு கூட நல்லா லாங் லைஃபாகவே இருக்கும். இது உங்களுக்கு எந்த டேமேஜுமே வராது. இது அது பாட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். இந்த ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த குட்டி ஒயரை நான் இப்போ ஒரு நாட் தான் உங்களுக்கு பிரித்து காமிச்சிருக்கேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் ஒரு நாட் நான் பிரித்து காமிச்சிருக்கேன். நீங்கள் போடும்போது ஒரு 3 அல்லது இப்போ குட்டி ஒயராக இருந்ததுன்னா 2 நாட், ஒரு நாட் பிரிஞ்ச இடத்த இன்னொரு நாட் பிரித்து விட்டுக்கோங்க. நீங்களே பிரித்து விட்டுட்டு அந்த ஒயரை உள் பக்கமாக சொருகி விட்டுட்டிங்கன்னா கூட உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ இந்த ஒயரை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீங்கள் சேம் கலரில் போடுங்க. இது உங்களுக்கு தெரியணும், நான் செய்கிறது தெரியணும், நான் சொல்லிக் கொடுக்குறது வந்து உங்களுக்கு கரெக்டாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இப்படி கலரில் போட்டிருக்கேன். இந்த ஒயர் எடுத்து இப்படி சொருகிட்டு இப்போ நீங்கள் ஒரே கலரில் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. இதை இப்படி உள் பக்கமாக கொண்டு வந்து ஒரு சுற்று சுற்றி இதுல நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். அதனால் இந்த ஒயரை நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். இந்த ஒயரையும் ஜாயின் பண்ணியாச்சு, கட் பண்ணி விட்டுடலாம். இதில் நான் இன்னும் ஜாயின் பண்ணலை பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு டபுள் கலரில் வரணும். இதை உள்ளேருந்து கொண்டு வந்து வெளியே கொண்டாந்து இழுத்து சொருகணும். இப்படி கொண்டாந்து இப்படி கொண்டாந்து இதுக்குள்ளே இப்படி சொருகணும். உங்களுக்கு இந்த மெத்தட் நல்லா கை கொடுக்கும். கூடையை நீங்கள் தூரப்பட வேண்டாம். அதனால் நீங்கள் இந்த மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், கூடையும் சேஃப் ஆகும் உங்களுக்கு. இப்படி கொண்டாந்து நம்ம சொருகிட்டு இங்கே கட் பண்ணிடலாம். உங்களுக்கு வேணும்னா கூட ஒரு நாட் கூட நீங்கள் சொருகலாம். அதே போல் தான் இந்த வயரையும் நம்ம என்ன செய்யணும், இப்படி உள் பக்கமாக கொண்டாந்து இப்படி வெளியே கொண்டாந்து இதோ இதுக்குள்ளே இப்படி சொருகி விட்டுறணும். இப்போ நமக்கு ஃபினிஷ் ஆயிடுச்சு. இப்போ நமக்கு நீட் ஆயிடுச்சு பாருங்கள். இது நீங்கள் ஒரே கலரில் செய்யும்போது உங்களுக்கு இந்த டிஃப்ரென்ஸே தெரியாது. உங்களுக்கு தெரியணும், நான் சொல்லி கொடுக்குறது உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் நான் இந்த கலர் கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு இந்த ஒயிட் கலர்லேயே கொடுக்கும்போது கூட பிஞ்ச அடையாளமே தெரியாது. உள்ளுக்குள்ளே அந்த ஒயர்லாம் நம்ம இப்படி அழகாக சொருகி விட்டுடலாம், எந்த பிரச்சனையும் வராது. இந்த ஒயர் நான் நிற்கி பாருங்கள், இது எல்லாமே நம்ம இப்படி உள்ளுக்குள்ளே சொருகி விட்டுறோம். சொருகி விட்டுட்டோம்னா நமக்கு கூட சேஃபாக இருக்கும். இதனால் உங்களுக்கு கூடையை தூரப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது நிறைய பேர் கேட்ட டிப்ஸ். ஸோ அதனால் இந்த டிப்ஸ் போட்டிருக்கேன். இது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நிறைய கூடைகள் டிப்ஸ் எல்லாம் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அது எல்லாமே கூடை டிப்ஸ் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் லிங்க்கில் இருக்கும், ஓப்பன் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா சேனலில் போய் maashaa designs சேனலில் போய் ஒவ்வொரு பிளேலிஸ்ட்டாக பாருங்கள். அதில் கூடை டிப்ஸ் அப்படிங்கிற பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் போய் உங்களுக்கு இதே மாதிரி நிறைய பயனுள்ள டிப்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது கூடைகளில் சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் கேளுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ட்ரை பண்ணி உங்களுக்கு அதுக்கான சொல்யூஷன் சொல்கிறேன். Thank you friends. மீண்டும் ஒரு கூடை டிப்ஸ் வீடியோவில் சந்திக்கலாம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்மையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.